Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யதான் பார்க்க போகிறோம். முந்திரியும் பாலும் சேர்த்து மணக்க மணக்க சுவையாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு பருக்கை சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. திரும்ப திரும்ப இன்னொரு தட்டு சோறு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த வெரைட்டி ரைஸ் செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ், நீங்கள் சாப்பாட்டு அரிசியிலும் செய்யலாம். இப்போ இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு முறை அலசிட்டு திரும்பவும் தண்ணீர் ஊற்றி அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அரிசி ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதோட ஒரு பிரிஞ்சலை சேர்த்துக்கங்க. கூடவே சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி முக்கு, நாலு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசியும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு முந்திரி செவந்து வரட்டும். லைட்டாக இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே மூணு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. இதில் நம்ம மிளகாய் தூள்லாம் காரத்துக்கு சேர்க்க போகிறதில்ல, அதனால் பச்சை மிளகாயோட காரம் தான். மூணுலேருந்து நாலு மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் உங்கள் காரத்துக்கேற்ப. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம், பச்சை மிளகா, புதினா எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு இது மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு நூறு கிராம் அளவு உருளைக்கிழங்கு எடை உள்ளது தான் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா உருளைக்கிழங்கை வதக்கிக்கங்க. வதக்க பார்த்தே இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ நல்லா உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஊற வச்ச அரிசியை தண்ணீர் ஒட்ட வடியை விட்டுட்டு அரிசியை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. இந்த வெரைட்டி ரைஸில் நம்ம தக்காளியோ தயிரோ லெமனோ எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. அரிசியை அப்படியே தண்ணீரை ஒட்ட வடியை விட்டு சேர்த்து ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்துட்டு இதில் காய்ச்சி ஆறின பால் ஒன்றரை கப் அளவுக்கு ஊற்றிக்கங்க. ஒரு கப் அரிசி எடுத்தோம், அதே கப்பால் காய்ச்சி ஆறின பால், பேக்கெட் பால் தான் காய்ச்சி வச்சுருந்தேன். அந்த பாலில் ஒன்றரை கப் அளவுக்கு பாலை அளந்து ஊற்றிக்கங்க. இல்லாட்டி நீங்கள் உருளைக்கிழங்கு வதக்க பார்த்தே பாலை காய்ச்சி கூட சூடாகவே கூட ஊற்றிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பால் ஊற்றி செய்கிறப்ப தான் நல்லா சுவையாக மணமாக இருக்குங்க. இப்போ பால் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும். வந்த பிறகு இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துடுங்க. கொதி வந்த பிறகு ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிக்கலாம்.
ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரும்போதே வீடே மணமாக இருக்கும். இப்போ ரெண்டு விசில் வந்தெடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கட்டும். இப்போ ப்ரெஷர் குக்கரை திறந்துக்கங்க. நல்ல மணக்க மணக்க சுவையான லஞ்ச் ரெடியாக எடுத்துங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான லஞ்சாகவும் இருக்கும். இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். லஞ்சுக்கும் சிம்பிளாக செஞ்சு அசத்தலாம். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே பெருசாக தேவையில்லை. ஆனியன் ரைத்தா ஒன்று இருந்தால் போதும், சூப்பராக அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த லஞ்ச் ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.